അഭിവാദ്യങ്ങൾ, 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 അഭിവാദ്യങ്ങൾ.
தேசம் பாரத் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருவனந்தபுரம் மாநகராட்சியை கைப்பற்றியது பாரதிய ஜனதா கட்சி. அந்த வெற்றி கொண்டாட்டங்களை தான் நீங்கள் வந்து இப்போ காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் முக்கியமாக நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னால், இந்தியா முழுமைக்குமே வந்து மிகவும் உன்னிப்பாக வந்து பார்க்குறாங்க அரசியல் நோக்கர்கள் இந்த வெற்றியை. ஏன் அப்படின்னு கேட்டால், கம்யூனிசம் அப்படிங்கிறது வந்து மிகவும் அழுத்தமான ஒரு சித்தாந்தம். அந்த கம்யூனிசம் வந்து ஒரு இடத்துல வேர் ஊன்றிட்டுச்சுன்னா அதை வந்து எந்த ஒரு சக்தியாலையும் வந்து வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது தான் நடைமுறையில் கடந்த பல ஆண்டுகளாக நம்ம பார்த்துட்டு இருக்கிற விஷயம். ஆனால் அந்த கம்யூனிசம் கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளாக கோலோச்சிய ஒரு இடம்தான் திருவனந்தபுரம். அந்த திருவனந்தபுரம் மாநகராட்சி வந்து கம்யூனிஸ்டுகளுடைய கையில் வந்து கடந்த 45 ஆண்டுகளாக இருந்துச்சு. இப்போ முதல் முறையாக அங்கே பாஜக வெற்றி பெற்றிருக்குது. மொத்தம் உள்ள 101 வார்டுகளில் திருவனந்தபுரம் மாநகராட்சியில் 101 வார்டுகள் மொத்தம். அந்த 101 வார்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி, பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 50 வார்டுகளை கைப்பற்றி இருக்கிறதாக இப்போதைய தகவல், நிறைவான தகவல் வந்திருக்குது. அது போக ஏற்கனவே தன் வசம் அந்த மாநகராட்சியை வச்சிருந்த இடதுசாரி கூட்டணி வந்து 29 இடங்களிலும், காங்கிரஸ் கூட்டணி 19 இடங்களிலும், மீதமுள்ள மூன்று வார்டுகளில் 2 வார்டுகளில் சுயேட்சைகளும் கைப்பற்றியிருக்கிறாங்க. ஒரே ஒரு வார்டில் மட்டும் வேட்பாளர் ஒருத்தர் காலமாயிட்டதுனால அங்கே வந்து வாக்குப்பதிவு நடக்கலை. இந்த சம்பவம் வந்து கிட்டத்தட்ட காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை ஒரு கம்யூனிஸ்டுகளுடைய ஆளுகையில் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம் இருந்த ஒரு மாநகராட்சியை பாஜக கைப்பற்றிருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து தேசிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றி 100 ஆண்டுகள் நிறைவடையுது. அதே சமயம் RSS அமைப்பு தோன்றியும் 100 ஆண்டுகள் இந்த ஆண்டு நிறைவடையுது. அந்த கொண்டாட்டங்கள் ஈடுபட்டு இருக்கிறாங்க அந்த அமைப்பினுடைய தொண்டர்கள். இந்த நிலையில தான் 100 ஆண்டுகள் நிறைவடைந்து கம்யூனிசம் தனது தோல்வியை நோக்கி செல்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த திருவனந்தபுரம் மாநகராட்சியினுடைய பாஜக வெற்றி உணர்த்துது. அதே சமயம் 100 ஆண்டுகளாக ஆகியும் கூட வளர்ச்சி முகம், அதாவது ஏறுமுகத்திலேயே செல்கிறது இந்துத்துவ சித்தாந்தம், RSS இந்துத்துவ கோட்பாடு என்கிறத உறுதிப்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்குது இந்த திருவனந்தபுரம் வெற்றி. இந்த வெற்றிக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்குது. அதாவது RSS தொண்டர்கள் கடந்த 50 ஆண்டுகளாக கேரள மாநிலத்தில் பலர் வந்து வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா ஆர்எஸ்எஸ்னுடைய பொறுப்பில் இருந்த சதானந்தன் மாஸ்டர் அப்படிங்கிறவர், அவர் வந்து தனது 2 கால்களையும் வந்து கம்யூனிஸ்ட் பயங்கரவாதிகள் வந்து வெட்டி தனியாக எடுத்தாங்க. அப்போவுமே வந்து அவர் வந்து இன்னைக்கு வரைக்குமே அவர் வந்து தன்னுடைய பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறார். அதே போல் வகுப்பறையில் இருந்த ஒரு ஆர்எஸ்எஸ் ஊழியர், அதாவது ஒரு ஆசிரியர், அந்த வகுப்பறைகளை பூந்து அவங்கள வெட்டினாங்க. இது போல் பல சம்பவங்கள் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட மனைவி குழந்தையோடு போயிட்டு இருக்கிற ஒரு ஆர்எஸ்எஸ் தொண்டரை வந்து மனைவி கண் முன்னாடி கதற கதற வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க கம்யூனிஸ்டுகள் வந்து கேரள மாநிலத்தில். இது மாதிரி பல இரத்த தானங்களை பலிதானங்களை கொண்ட ஒரு மாநிலம்தான் கேரளம். இந்த கேரள மாநிலத்தில் ரத்தம் சிந்தி வளர்த்தோம் அப்படிங்கிறதுக்கு சரியான ஒரு உதாரணம் வந்து கேரள மாநிலம். இந்த கேரள மாநிலத்தில் இந்துத்துவ சித்தாந்தம் தனது வெற்றி கொடியை நாட்டியிருக்கிறது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதே போல கடந்த 50 ஆண்டுகளாக நாத்திக திராவிட சக்திகளால் இந்துக்கள் சொல்லனா துயர அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க இந்த தமிழ் மண்ணில். அதாவது ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அடியார்களும் ஞானிகளும் தபஸ்விகளும் முனிவர்களும் தமிழுக்காக தமிழை வளர்த்த ஆன்றோர்களும், அதே போல பிட்டுக்கு மண் சுமந்த சிவபெருமான் இடம்பெற்ற மதுரை போன்ற இடங்களில் திருப்பரங்குன்றம் மலையில் முருகனுடைய மலையில் கார்த்திகை தீபம் கூட ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்துக்கள் போராடி இருக்கிற இந்த தமிழகத்திலும் கூட ஆர்எஸ்எஸ் தனது 100வது ஆண்டை எட்டி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் வருகின்ற தேர்தலில் நாத்திக சக்திகளை வேறறுக்க அந்த திருப்பரங்குன்றம் முருகன் அருள் புரிவான் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போடுங்கள். நன்றி, வணக்கம்.